அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய kavithai channel பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தவும். இன்றைய kavithai தலைப்பு நேதாஜி. அகிம்சைக்கு எதிர்பதமல்ல நேதாஜி. அகிம்சைக்கு எதிர்பதமல்ல நேதாஜி. சுதந்திர போராட்டத்தின் சுத்தமான ரத்தமான பொருள்தான் நேதாஜி. சுதந்திர போராட்டத்தின் சுத்தமான ரத்தமான பொருள்தான் நேதாஜி. ஆணவம் கொண்ட ஆங்கிலேயனை இராணுவம் கொண்டு மிரட்டியவர் நேதாஜி. ஆணவம் கொண்ட ஆங்கிலேயனை இராணுவம் கொண்டு மிரட்டியவர் நேதாஜி. துப்பாக்கி கொண்டு சுட்ட வெள்ளையின் மீது சீறிப்பாயும் தோட்டாவானார் சுபாஷ் சந்திரபோஸ். துப்பாக்கி கொண்டு சுட்ட வெள்ளையின் மீது சீறிப்பாயும் தோட்டாவானார் சுபாஷ் சந்திரபோஸ். இந்த தீபம் அணையாமல் எரிய தீக்குச்சியாக வந்தவர் சித்தரஞ்சன் தாஸ். இந்த தீபம் அணையாமல் எரிய தீக்குச்சியாக வந்தவர் சித்ரஞ்சன் தாஸ். பாரதி பாட்டில் பெண்களை பெருமைப்படுத்த இவர் தன் படையில் பெண்களை சேர்த்து புரட்சி செய்தார். பாரதி தன் பாட்டில் பெண்களை பெருமைப்படுத்த இவர் தன் படையில் பெண்களை சேர்த்து புரட்சி செய்தார். தன் கையில் ஊதுகுழலை பிடித்த பெண்களை துப்பாக்கி குழலை கொடுத்த மாவீரர் இவர். தன் கையில் ஊதுகுழல் பிடித்த பெண்களை துப்பாக்கி குழலை கொடுத்த மாவீரர் இவர். ஆங்கில படையை தன் படையின் பூட்ஸ் கால் சத்தம் கொண்டே விரட்டியவர். ஆங்கில படையை தன் படையின் பூட்ஸ் கால் சத்தம் கொண்டே விரட்டியவர். சுதந்திர போராட்டத்திற்கு காந்தி ஒரு கண் என்றால் மறுக்க முடியாத மறுக்கண்ணாய் விளங்கியவர் நேதாஜி. சுதந்திர போராட்டத்திற்கு காந்தி ஒரு கண் என்றால் மறுக்க முடியாத மறுகண்ணாய் விளங்கியவர் நேதாஜி. நேதாஜி எப்போது இறந்தார் இதுவரை செய்தி இல்லை. நேதாஜி எப்போது இறந்தார் இதுவரை செய்தி இல்லை. அது சரி, உண்மை இருந்து யாரேனும் பார்த்ததுண்டா? அது சரி, உண்மை இருந்து இதுவரை யாரேனும் பார்த்ததுண்டா? பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி.